கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த மக்களே, இந்த வேளையிலும் நான் மன்னிப்பின் தேவை அல்லது மன்னிப்பின் அவசியத்தை பற்றி சற்று நேரம் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று வந்திருக்கிறேன். ஆவியானவர் தாமே நம்மோடு கூட இடைப்பட்டு இந்த மன்னிப்பை பற்றிய ஆழமான சத்தியங்களை நமக்கு கற்றுத்தருமாறு அன்பா அன்புள்ள மனதுருக்கமுள்ள இயேசு கிறிஸ்துவிடம் மன்றாடுகிறோம். இப்போதும் கூட கர்த்த கர்த்தருடைய நாமத்தினால நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, சங்கீதம் நூத்தி மூணு மூணுல அவர் முதல்ல சொன்னோடனே எடுத்த உடனே அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அதுக்கு பிறகுதான் நோய்களை எல்லாம் குணமாக்கின்னு சொல்ல அந்த வேத வசனம் குறிப்பிடுது. அப்ப இந்த மன்னிப்புன்றது ஒரு நோயலை குணமாக்குறதுக்கு கூட அந்த மன்னிப்பினுடைய அவசியம் தேவை. மன்னிக்கணும். நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து நீண்ட காலமாக பகையோடு கூட வெறுப்போடு கூட அவங்க மேல ரொம்ப ஒரு வைராக்கியத்தோட அவங்களுடைய பகைமை உணர்வு கூட இருந்து நம்ம அவங்க நமக்கு விரோதமா தாங்க முடியாத குற்றங்களை செய்திருந்தாலும் நம்ம என்ன செய்யணும், முதல்ல அவங்கள மனப்பூர்வமா மனதார அவங்கள மன்னிச்சாதான் நம்முடைய நோய்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மன்னிக்கிறதுக்கு அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறாரு. இப்போ இந்த மன்னிப்பை வந்து நம்ம மனுக்குலத்துக்கு இதுதான் அவசியம் அப்படின்னு சொல்லிதான் பிதாவானவர் நம்ம இயேசு கிறிஸ்துவ சிலுவையில ம மறிக்கிறதுக்கு ஒப்பு கொடுத்தாரு. சிலுவையில மறிச்சு ரத்தம் சிந்ததுனாலதான் பாவ மன்னிப்பே உலகத்துல நம்ம மனு மக்களுக்கு கிடைத்ததாக நம்ம அறிகிறோம். அப்போ இந்த மன்னிப்பினுடைய அவசியத்தை நம்ம உணர்ந்தவர்களா முதல்ல எங்கே ஆரம்பிக்கணும்னு சொன்னா நம்ம குடும்பத்துலதான் ஆரம்பிக்கணும். நம்ம பெரியவங்களா இருந்தாலும் சரி, வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரி, குடும்பத்தினுடைய தலைவர்கள் தலைவிகளா இருந்தாலும் சரி, முதல்ல அதை நம்ம சின்ன நம்மளுடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்தணும். மனசார நம்ம என்ன செய்யணும், கணவரை மனைவி மன்னிக்கணும், மனைவியை கணவர் மன்னிக்கணும், சகோதர சகோதரி மன்னிக்கணும், தாய் தகப்பன் பிள்ளைகளுடைய குற்றங்கள் குறைகளை மன்னிக்கணும். தாய் தகப்பன் வயசான காலத்துல தவறுதலா பேசிட்டா கூட, தவறுதலா நடந்துட்டா கூட அந்த பிள்ளைகள் வந்து அவங்கள ம வயசானவங்க அப்படின்ற எண்ணத்துல அவங்க மன்னிக்கணும். மன்னிச்சு என்ன செய்யணும், நம்மளுடைய சின்ன குழந்தைகளுக்கு அந்த மன்னிப்பினுடைய அந்த உணர்வை நமக்கு ஊட்டணும். அடிக்க அடி நம்ம பதிலுக்கு பதில் அடிக்கணும், திட்டினதுக்கு திட்டினது பதிலுக்கு பதில் திட்டணும், அவங்கள வந்து பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுகளை எல்லாம், அப்படிப்பட்ட ஒரு தீய குணங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு ஊட்டாவாரு. அப்போவே அந்த நிமிஷத்திலேயே சண்டை வரும்போது அடிக்கடி அப்படி சின்ன பிள்ளைகளுக்குள்ள வரும்போதே நம்ம என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிக்கணும். தங்கச்சி தானே, தம்பி தானே, அண்ணன் தானே, நம்ம அக்கா தானே, அப்பா தானே, அம்மா தானே, தாத்தா தானே, பாட்டி தானே, சித்தி தானே, மாமா தானே, அத்தை தானே, அப்படி அந்த நிமிஷத்திலேயே சின்ன பிள்ளைங்களுக்கு நமக்கு அந்த மன்னிப்பினுடைய அவசியத்தை நம்ம சொல்லி கொடுத்துட்டு அந்த பிள்ளைகளை பக்குவப்படுத்தினா பிள்ளைகள் வந்து வெளி உலகத்துக்கு போகும்போது, அதாவது பள்ளி பள்ளிகளுக்கு பாடங்களை படிக்கும்போது, நம்ம போகும்போது, சக மாணவர்களோட பழகும்போது, விளையாடுற நேரங்கள்ல பிள்ளைகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சொந்த கதைகள் எல்லாம் பேசுவாங்க. அப்பெல்லாம் அப்ப அவங்க என்ன செய்வாங்க, அந்த மன்னிப்பை பத்தி சின்ன ம- மற்ற பிள்ளைங்ககிட்டயே பகிர்ந்துக்கிடுவாங்க. அப்ப என்ன செய்யலாம், அதை அந்த மன்னிப்பினுடைய சிந்தையை உணர்ந்த பிள்ளைங்க என்ன செய்யுங்க, சமாதானமான சூழ்நிலைகள் எல்லாம் அவங்க வாழ கற்றுக்கொள்வாங்க. அப்படி நம்ம பிள்ளைகளை நம்ம குடும்பத்திலேயே நம்ம பழக்கி வச்சுட்டோம்னா, அந்த உலகத்துல பாருங்க, இப்ப ஆஹ் ஆபிரகாம் செய்த ஒரு சின்ன தவறுனால இஸ்மவேல் ஈசாக்குன்ற அந்த பிரிவினை வந்து இப்போ உலக நாடுகள் அளவுல ஒ- போர் மூன்ற மூண்டு அந்த அதை தாங்க முடியாம எத்தனையோ மக்கள், உலக மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொடுக்காங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள், காசாவினுடைய ஆஹ், எல்லை பகுதியில் வாழும் மக்கள் எல்லாருமே பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து உலக அமைதியை கெடுக்குது. அப்போ மன்னிப்பை நம்ம ஒவ்வொருத்தரும் உணர கற்றுக்கொண்டோம்னா உலகத்துல சமாதானமான ஒரு சூழ்நிலை வ- ஏற்பட்டு விடும். அப்போ நம்ம என்ன செய்யணும் சொன்னா, அந்த மன்னிக்கிற சிந்தை நம்ம நாம நம்ம உண்டாக்கி கொள்ள முடியாது. ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே எங்களுக்கு மன்னிக்கூடிய சிந்தையை கொடுங்க, மன்னிப்பினுடைய சுபாவத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்க எ- எங்கள்கிட்ட காணப்படக்கூடிய சகல கசப்பு, வெறுப்பு, வைராக்கியம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எப்போதும் அந்த கல்வாரி அன்பால நீங்க எப்படி எங்களுடைய குற்றங்கள் குறைகளை மன்னிச்சு உங்க பிள்ளைகளை ஏத்துக்கிட்டீங்களோ அதே இந்த கல்வாரி அன்பால எங்களுடைய உள்ளத்தை நிரப்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த லெந்து காலங்களிலும் நமக்கு வந்து அந்த மன்னிப்புடைய சிந்தையை நமக்கு கொடுத்து நம்ம வந்து சமாதானமான சூழ்நிலையில வாழ வைக்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்வாரு. இப்பொழுது கேட்ட சத்தியத்துக்காக ஆண்டவரிடத்துல நம்ம மன்னிப்பின் சிந்தையை பத்தி நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு இந்த சுருக்கமான செய்தியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஜெபிப்போம். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிப்பின் இதயம் தாரும், மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிப்பின் இதயம் தாரும், மன்னிப்பின் இதயம் தாரும், மன்னிப்பின் இதயம் தாரும், மன்னிப்பின் இதயம் தாரும், மன்னிப்பின் இதயம் தாரும். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிப்பின் இதயம் தாரும். சிலுவையில் அன்பை ஊற்றுமையா, மன்னிக்கும் உள்ளத்தை தாருமையா. எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன், எதிர்த்தவரை மன்னிக்கிறேன், வெறுத்தவரை மன்னிக்கிறேன். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். மன்னிப்பின் சிந்தை இந்த வேளையில் இயேசுவே எங்களுக்கு தந்து எங்க இந்த உலகத்துல நாங்க சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு அமைதியாக வாழ்ந்து உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த தேவரீர் தாமே எங்களுக்கு உதவுமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம். இரட்சகர் இயேசு மூலம் கெஞ்சி கேட்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். Thank you.